அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது. நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதுவரை நம்மை சுட்டெரித்த அந்த அக்னி பகவான் நாளையிலிருந்து தன்னுடைய அக்னி தோஷ காலத்தை முடித்து கொண்டு விடைபெறுகின்றார். அதனால் அக்னி தோஷ நிவர்த்தி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம். ஏன்னா அமாவாசை முடிஞ்சதால் சந்திர தரிசனம் பண்ணணும், அதுவும் நாளைக்கு. இது இல்லாமல் இன்னொரு விசேஷமும் இருக்குது, அதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல இதுவரை நம்மை சுட்டெரித்த அந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அக்னி நட்சத்திரம் இன்றோடு விடைபெறுகிறது. அந்த அக்னி நட்சத்திர காலத்தை தோஷ காலம் என்று சொல்லி அந்த காலத்தில் சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பார்கள், தள்ளி வைப்பார்கள். இந்த காலத்தில் அக்னி தோஷ நிவர்த்தி வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. இது ஒரு விஷயம். சூரியனை நினைத்தது சூரிய நாராயணனை நினைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த காலையில் ஒரு சக்கரை பொங்கல் வைத்து தேங்காய் பழமெல்லாம் வச்சு கோலம் போட்டு பூக்களெல்லாம் சார்த்தி அந்த சூரிய உதய வேளையிலே ஒரு பூஜையை செய்வது ரொம்ப சால சிறந்தது. அந்த சூரியனுக்குரிய கோதுமை மாவினாலே செய்யக்கூடிய இனிப்பு வைத்து படைப்பது இன்னும் சால சிறந்தது. அந்த சூரிய நமஸ்காரம் நமக்கு அக்னி தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யும். அந்த அக்னி தோஷ காலத்திற்கு பிறகு நல்ல சுபகாரியங்களை நாள் பார்த்து செய்யலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நாளை சந்திர தரிசனம் செய்வதற்கு ஏற்ற நாள். மூன்றாவதாக நாளை தினம் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சென்னையில் பார்த்தசாரதி கோயிலில் உள்ள நரசிம்ம பெருமாளுக்கு திருமஞ்சனம். பார்த்தசாரதி கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். வைணவர்களின் நூற்றி எட்டு திவ்யதேசங்களிலே அது ஒன்று. அந்த கோயில் கோபுரங்கள், மண்டபங்கள் இவற்றிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நுட்பமான சிற்ப கலைகள் இதெல்லாம் அந்த கோயிலில் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட கோயில் அது. சென்னையில் ரொம்ப பிரதானமான கடற்கரை ஓரமாக திருவல்லிக்கேணியிலே இருக்குது. இந்த எம்பெருமான் மகாபாரதத்து போரின் போது பார்த்தன், பார்த்தனா அர்ஜுனன், அவனுக்கு தேரோட்டினார். தேரோட்டுகிறவருக்கு சாரதின்னு பேர். அதனால பார்த்தனுக்கு தேரோட்டி, பார்த்த சாரதி. இந்த மூலவருக்கு பெயர் பார்த்த சாரதி கிடையாது, அவருக்கு வெங்கட கிருஷ்ணர் என்று பெயர். உற்சவருக்கு பார்த்த சாரதி அப்படின்னுட்டு பேர். அதனால அந்த உற்சவர் பார்த்தீங்கன்னா அந்த முகமெல்லாம் அம்பு பட்டு அந்த வடுக்கள் எல்லாம் இருக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு உற்சவர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மயிலை, திருவல்லிக்கேணி இந்த ரெண்டும் ஒன்றா தான் இருந்தது. ஆழ்வார் பாசுரத்திலே பார்த்தீங்கன்னா மாடமாமயிலை திருவல்லிக்கேணின்னு தான் சொல்லுவார்.
இந்த ஆழ்வார் பாசுரத்தை பாருங்களா. வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதில் கனியை நந்தனார் களிற்றை குவலயத்தோர் தொழுதேற்றும் ஆதியை அமுதை என்னை ஆளுடையப்பனை ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் மாடமா மயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மயிலையும் திருவல்லிக்கேணியும் ஒன்று தான். அந்த அற்புதமான திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். இதே இடத்துல பல சன்னதி இருக்கு. அதில் ரொம்ப பிரசித்தி பெற்ற சன்னதி நரசிம்மருடைய சன்னதி. அத்திரி முனிவருடைய தவத்திற்கு மகிழ்ந்த அந்த இறைவன் அழகிய சிங்கராக இந்த தலத்திலே காட்சி அளிக்கிறார். இவரை தெள்ளிய சிங்கர் அப்படி என்று இவருடைய திருநாமம். நின்ற கோலத்திலே மேற்கு நோக்கி, அந்த மேற்கு கோபுரத்தில் வந்தால் முதல்ல இந்த சன்னதி தான். கிழக்கு நோக்கி போனால் பார்த்த சாரதி, அந்த பக்கம் அந்த கோ அந்த பக்கத்துலேருந்து வந்தால் இவருடைய சன்னதி தான். இவருக்கு வந்து தெள்ளிய சிங்கர் தெள்ளிய சிங்கருங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி துளசிங்கர் துளசிங்கர் தெளிசிங்கர் துளசிங்கராக மாறிட்டார். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா துளசிங்க பெருமாள் சன்னதி டிபி தெரு அப்படின்னுட்டே ஒரு தெருவே அந்த இடத்துல இருக்குது. அவருக்கு நாளைய தினம் திருமஞ்சனம். நாளைய தினம் அந்த தெள்ளிய நரசிங்கரை நினைத்து ஆழ்வானுடைய ஒரு மங்களாசாசன பாசுரத்தை நம்ம வந்து அவசியம் ஓதணும். அந்த திருமஞ்சனத்தை நம்முடைய மனக்கண்ணிலே நிறுத்தி கொண்டு, அல்லது நீங்கள் சென்னையில் இருந்தால் அந்த திருமஞ்சனத்தை நீங்கள் பார்க்கலாம், நிறுத்தி கொண்டு அதை நாம் செய்யணும். இப்போ பாசுரம் ரொம்ப அருமையான பாசுரம், ரொம்ப அற்புதமான பாசுரம், பிரகலாத சரித்திரத்தை சொல்லக்கூடிய பாசுரம். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போதவாங்கு அதனுக்கு ஒன்றும் போர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறை எயிற்று அனல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. என்ன அழகான பாசுரம் தெரியுமா? அப்படியே மனதை உருக்குகின்ற பாசுரம். பள்ளியில் ஓதி வந்த, போய் படிச்சுட்டு வான்னுட்டு அனுப்புனான். யார? பிரகலாதனை அந்த இரணியன். தன் சிறுவன், தன்னுடைய பிள்ளை, அவன் வந்து என்ன படிச்ச அப்படின்னு சொன்னா, ஆயிர நாமம் படித்தேன், சகஸ்ரநாமம் படித்தேன், ஒள்ளியவாகி, ஒள்ளியவாகின்னு ஒளி பொருந்தி அது சொல்லும் பொழுதே அது ரொம்ப மா ஏன்னா பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது உள்ளம் ஊன் ரெண்டுமே உருக வேண்டுமா அப்படி சொல்றான். ஆனா ஊரெல்லாம் இரண்யாயனமே என்று சொல்லும் பொழுது இவன் நாராயண மந்திரத்தை நாவினிக்க சொல்லுகிறானே, நம்முடைய நாமத்தை சொல்லாமல் நம்முடைய பகைவன் என்று இவன் கருதி கொள்ளுகின்ற எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லுகிறானே, அதை பார்த்து இவனுக்கு ஒன்றும் ஓர் பொறுப்பிலனாகி பொறுக்க மாட்டாதவனாக இருக்கின்றானா. அதனால பெத்த பிள்ளைன்னுட்டும் பாருக்கல, பிள்ளையை சீறி என்னடா சொன்ன அப்படின்னு கேட்கிறான். வெகுண்டு சீறு வெகுண்டு, சீறு வெகுண்டுன்னா அதாவது அதை இலக்கணத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு வார்த்தைகள் ரெண்டுமே ஒரே பொருள் தான். சீறுதல் வெகுழுதல், சீற்றம் வெகுளி, ரெண்டும் கோபத்தை காட்டுவது. அப்ப ரெண்டு போடுறார் அப்படின்னு சொன்னா சீறி வெகுண்டுன்னு சொன்னா பொறுக்க முடியாத கோபம், மனதிலேயும் கோபம் உதட்டிலேயும் கோபம், ரெண்டுத்திலேயும் கோபம். உடனே சொல்லி உன்னுடைய இறைவன் எங்கே இருக்கிறான்? இங்கில்லையால் என எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என, இல்லையா, இரணியன் தூண் புடைப்பான்னுட்டு ஆழ்வார் பாசுரம். வெகுண்டு தூண் புடைப்ப கோபத்தோடு ஓங்கி அடிக்கிறான். யா அப்ப அடிச்ச உடனே பிறையிற்று சந்திரனை போல, நாளைக்கு சந்திர தரிசனம் செய்யணும் இல்லையா, எந்த சந்திர தரிசனம்? பிறையிற்று நரசிம்மருடைய அந்த பற்களை நாளைக்கு தரிசனம் பண்ணாலே நமக்கு போரும். நாளைக்கு என்ன தரிசனம் பண்ணணும்? நரசிம்மருடைய அந்த தெள்ளிய அந்த சிங்கத்தினுடைய வாயிலே இருக்கக்கூடிய சந்திரன் போல வளைந்த வெண்மையான அந்த பற்களை தரிசனம் செய்ய வேண்டும். அதுதான் நம்மை காக்கும். பிறையிற்று அனல், நாளைக்கு என்ன அக்னி தட்ச நட்சத்திரம் முடியுது இல்லையா, அனல் விழி, அந்த அந்த அக்னியை விட அந்த அக்னி சால சிறந்தது, அது காக்கும் அக்னி. பேழ்வாய் பெரிய பிலம் மாறி, இதுவோ பிளவாய் எரிவட்ட கண்கள்னு சொன்னார் இல்லையா, பேழ்வாய் மிகப்பெரிய ஒரு பெரிய துளை, பேழ்வாய். தெள்ளிய சிங்கம், பிரகலாதனுக்கு ஆனந்தமாய் இருக்கு, மனசு தெளிவடைஞ்சிருக்கு. தெள்ளிய சிங்கம், தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை. எங்க பார்த்தார் இவர்? திருவல்லிக்கேணி, திருவல்லிக்கேணி கண்டேனேங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிறைந்த ஓர் நாள் நாளைய நாள். நாளைக்கு நரசிம்மனை நினைப்போம், நம்முடைய வினைகளையெல்லாம் தொலைப்போம்.